அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலே நாம் அனைவரும் பொருளாதாரத்திலே உயர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு பொருளாதார வளர்ச்சி கட்சி, Economic Development Party புதியதாக உருவாக்கப்படுகின்றது. இந்த கட்சியினுடைய நோக்கம் நம் கட்டமைப்பிலே இப்பொழுது low income group, middle income group, high income group என்று மூன்று படி இருக்கின்றது, மூன்று பிரிவினர் இருக்கின்றனர். இதிலே லோ இன்கம் குரூப்பை நாங்கள் மிடில் இன்கம் குரூப்பாக உருவாக்குவதற்காகவும், மிடில் இன்கம் குரூப்பை ஹை இன்கம் குரூப்பாக உருவாக்குவதற்கும், ஹை இன்கம் குரூப்பை மேலும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கும் திட்டமிட்டுள்ளோம். அதாவது ஏழைகள், நடுத்தர மக்கள், செல்வந்தர்கள், இந்த மூன்று பிரிவினர் இருக்கின்றனர்கள். ஏழைகளை நடுத்தர மக்களாகவும், நடுத்தர மக்களை செல்வந்தர்களாகவும், செல்வந்தர்களை உயர்ந்த செல்வந்தர்களாகவும் மாற்றுவதுதான் பொருளாதார வளர்ச்சி கட்சியினுடைய நோக்கம், Economic Development Party யினுடைய நோக்கம். எங்களது தலைவர்களாக நாங்கள் யாரை பின்பற்றுகிறோம் என்றால், மறைந்த ரத்தன் டாட்டா, பொருளாதார தொழில் அதிபர், பல தொழில் நிறுவனங்களை உருவாக்கி இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவியவர் ரத்தன் டாட்டா அவர்கள் எங்கள் கட்சியினுடைய ஒரு தலைவராகவும், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் முன்னாள் ஜனாதிபதி எங்களுடைய கட்சியின் நாங்கள் பின்பற்றக்கூடிய இன்னொரு தலைவராகவும், கல்வியிலும் விஞ்ஞானத்திலும் உயர்ந்து சிறந்து விளங்கிய சிறந்த அறிஞர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவரை நாங்கள் பின்பற்றுகிறோம். மூன்றாவதாக மதர் தெரேசா, சமூகத்திற்காக தன் வாழ்நாளை சேவை மனப்பான்மையோடு அர்ப்பணிப்போடு வாழ்நாளை அர்ப்பணித்தவர். ஏழை எளிய மக்களுக்காக பல நன்மைகளை செய்தவர். இந்த மூன்று மாபெரும் தலைவர்கள் தான் எங்களுடைய கட்சிக்கு வழிகாட்டுதலாக நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். இந்த கட்சியில் நீங்கள் அனைவரும் இணைந்து செயல்பட உங்களை அழைக்கின்றோம். எனது பெயர் சமுதாய நேசர். எனது தொலைபேசி எண் nine eight four zero two four six two six five. அனைவரும் இணைந்து இந்தியா பொருளாதாரத்தை வளர்ச்சியடைய செய்வோம். ஏழ்மையை ஒழிப்போம், வறுமையை ஒழிப்போம். வாழ்க ஜனநாயகம். நன்றி, வணக்கம்.